மிக நீண்ட ஒரு இடைவெளிக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. அனைவரையும் வணக்கத்துடன் வரவேற்கிறேன். வேட்டையாடு விளையாடு யூடியூப் சேனல் உங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்திருக்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாம். அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து உங்களுடைய மேலான விமர்சனங்களை வீடியோக்களுக்கு அளிக்க வேண்டும் என்று மிகவும் அன்போடும் உரிமையோடும் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு பார்த்தீர்களானால் விஜய் அவர்களை பற்றிய கருத்துக்களை பேசுவதை நான் தவிர்த்து விட வேண்டும் என்றுதான் எண்ணத்தில் இத்தனை நாள் அந்த நபரை குறித்த வீடியோக்களை வெளியிடுவதை தவிர்த்தேன். காரணம், இவரை பற்றி வீடியோ வெளியிடுவது என்றாலே நமக்கு இருக்கின்ற அடிப்படை நாகரிகத்தையும் மீறி மிக மோசமான வார்த்தைகள் வந்து விழுகிறது. அவ்வளவு கோபம் வருகிறது. நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட மனிதரை நினைந்து விட்டால் என்ற பாரதியின் வரிகள்தான் அடிக்கடி நினைவுக்கு வருகிறது. இந்த அயோக்கியர்களெல்லாம் எப்படி இங்கே புகழ் பெறுகிறார்கள்? இந்த அயோக்கியர்களுக்கு எப்படி இப்படி ஒரு நிகழ்ச்சிகள் அமைந்து விடுகின்றன, இடங்கள் கிடைத்து விடுகின்றன? எவ்வளவு நல்லவர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக நடிகர் அஜித் அவர்கள் தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருக்கிறார் நீண்டதொரு இடைவெளிக்கு பிறகு கரூர் சம்பவத்தின் தொடர்பாக. இதனுடைய உண்மைத்தன்மையை அறியாமல் அணில் குஞ்சுகள், தற்குறிகள் அதை கொண்டாடுகிறார்கள். திரித்து அவர் கூறியதை திரித்து ஏதோ விஜய்க்கு ஆதரவாக அவர் பேசிவிட்டதைப் போல, அயோக்கியர்களே, பொறுக்கிகளே, தான் தோன்றிகளே, தற்குறிகளே, அறிவிலிகளே, உங்களை எல்லாம் சவுக்கால் அடித்திருக்கிறாரடா. குறிப்பாக தற்குறிகளின் தலைவனாக இருக்கின்ற விஜயை மிக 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 நாகரிகமான வார்த்தைகளோடு அவர் சவுக்கால் அடித்திருக்கிறார். நூற்றி நாற்பது கோடி மக்கள் வசிக்கின்ற இந்த நாட்டில் ஒரு கூட்டத்தை கூட்டுவது என்பது அறிவாளிகள் செய்யக்கூடிய செயலா? பெரிய அறிவு தேவையா அதற்கு? இன்னும் ஒன்றை நாம் நினைவு கூற வேண்டும். நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர் சேகர் அவர்கள் சொன்னார்கள், சில்க் ஸ்மிதாவுக்கு கூடாத கூட்டமா? அவர் குடித்து வைத்த பானத்தை குடிப்பதற்கு முண்டியடித்துக் கொண்ட மக்கள் கூட்டத்தை பார்த்திருக்கிறேன். இதெல்லாம் ஒரு கூட்டமா? எம்ஜிஆருக்கு கூடாத கூட்டமா? இந்த அயோக்கியன் இதை பெரிதுபடுத்தி இவன் போய் சந்தித்தானே மகாபலிபுரத்தில், அப்பொழுது ஒரு பத்து நபர்கள் கூட கூடவில்லையே, என்ன காரணம்? இவன் வருவது எல்லோருக்கும் தெரியும், அங்கே ஏன் கூட்டம் முண்டியடிக்கவில்லை? அதுதான் விஷயம். இந்த நாய் கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று திட்டமிடுகிறது. இதற்கு துணை போகிறார்கள் அயோக்கியர்கள், பணத்தை செலவழிக்கிறார்கள், கூட்டத்தை கூட்டி காட்டுகிறார்கள்.
அந்த கூட்டத்தில் தன்னுடைய பேருந்தை செலுத்தி மக்களை நெருக்கடிக்குள்ளாக்கி அந்த பேருந்தை சுற்றிலும் நாற்பத்தி ஓரு உயிர்கள் பலியாக காரணமானவன் இந்த அயோக்கியன். இன்றைக்கு சிபிஐ விசாரணை அந்த கட்சியின் அலுவலகம் வரை வந்திருக்கிறது. சம்மன் கொடுக்கப்பட்டிருக்கிறது முன்னூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு, குறிப்பாக தவெக கட்சியின் தற்குறி தலைவர்களுக்கு, இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு. விஜயிடம் நேரம் கேட்கப்பட்டிருக்கிறது. அவனையும் விசாரித்தார்களானால், சிசிடிவிக்களை ஆராய்ந்தார்களானால் நிச்சயமாக இந்த அயோக்கியனின் அத்தனை தில்லுமுள்ளுகளும் அம்பலமாகிவிடும். அம்பலமாக்கி வெளியே சொல்வார்களா? சொல்ல மாட்டார்கள். எதற்காக இதை அம்பலப்படுத்த எண்ணுகிறார்கள்? எதற்காக விசாரணை? இதையெல்லாம் விசாரித்து இவன்தான், இந்த பொறுக்கிதான் இந்த மரணங்களுக்கு காரணம் என்பதை குடுமியை பிடித்து கொண்டு அவனிடம் சொல்லிவிட்டு அமித்ஷா ஜியிடம் இதை கொடுத்து விடுவார்கள். அதற்கு பிறகு என்ன செய்ய வேண்டும் என்று அமித்ஷாவுக்கு சொல்லித் தர வேண்டுமா? அவர் அதை தீர்க்கமாக செய்து விடுவார். உனக்கு வேறு வழி இல்லை, நீ அவர்களோடு கூட்டணிக்கு ஒத்து வர வேண்டும், இல்லாவிட்டால் அவர்கள் சொல்லுகிற அத்தனை விதிகளையும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்பொழுது வருமான வரித்துறை இன்னொரு பக்கம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. இப்படி பல முனை நெருக்கலுக்கு ஆளாக்கி இருக்கிறார் இந்த தற்கொலை தலைவன் விஜய். இது கிடக்கட்டும். இது தேராத ஒரு கட்சி என்பதும் தேராத தலைவன் என்பதும் ஏற்கனவே முடிவாகிவிட்டது. இனி இவர்களால் இந்த தமிழகத்தில் எந்த ஒரு புரட்சியையும் ஏற்படுத்திவிட முடியாது. இது முடிந்து போன கதை என்பது தெளிவாகிவிட்டது. இந்த நேரத்திலேதான் கோவையிலே ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. ஒரு கல்லூரியின் மாணவி, மதுரையைச் சேர்ந்தவர், தன்னுடைய நன் ஆண் நண்பரோடு இரவு பதினோரு மணிக்கு மேல் கோவை பீளமேடு விமான நிலையத்திற்கு பின்புறம் இருக்கிற பகுதியில் இரவு பதினோரு மணிக்கு மேல் ஒரு காரில் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே மூன்று நாய்கள், வெறி நாய்கள் வருகின்றன. மொபட்டிலே வந்து அரிவாள்களோடு வந்து கார் கண்ணாடியை உடைத்து சேதப்படுத்தி அவர்களை வெளியே இழுத்து போட்டு அந்த ஆண் நண்பரை படுகாயப்படுத்திவிட்டு அந்த பெண்ணை, மாணவியை இழுத்துச் சென்று அருகில் இருக்கிற புதரில் வைத்து மாறி மாறி கற்பழித்திருக்கிறார்கள், ரேப் செய்திருக்கிறார்கள். இந்த கொடூரம் நிகழ்ந்து அவர் படுகாயமுற்று அந்த மாணவி மயக்கமுற்று கிடந்திருக்கிறார். இந்த நபரும் ஆண் நண்பரும் அருமையான வெட்டுக்களால், ஆழமான வெட்டுக்களால், மன்னிக்கவும், அவர் மயக்கமடைந்து கிடக்கிறார்.
மயக்கம் தெளிந்த பின் அவர் காவல்துறைக்கு போன் செய்கிறார். தொலைபேசியில் அழைத்த போது அவர்கள் வருகிறார்கள். இவரையும் காப்பாற்றி அந்த பெண் முழு நிர்வாணமாக்கப்பட்டு மயங்கி கிடக்கிறார். அவரையும் எடுத்து போய் மருத்துவமனையில் அனுமதிக்கிறார்கள். இது நடந்தவுடன் குறிப்பாக இந்த பகுதி என்பது கோவை பீளமேடு பகுதி என்பது நம்முடைய ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்கி வானதி சீனிவாசனின் தொகுதி. அந்த சங்கி இதுவரைக்கும் என்ன செய்கிறது? மற்ற தொகுதியில் நடைபெற்றால் குதிப்பார்கள். இப்பொழுதும் குதித்திருக்கிறார்கள். விடுவார்களா? ஆனால் காஷ்மீரிலே பதிமூணு வயது சிறுமியை கோவிலில் வைத்து கற்பழித்த அயோக்கியர்களுக்கு ஆதரவாக பிஜேபி இருந்தது. ஊர்வலம் நடத்தினார்கள் பொறுக்கிகள், தெல்லவாரி திருட்டு கம்முநாட்டிகள் ஊர்வலம் நடத்துகிறான் ஒரு ரேபிஸ்டுகளுக்கு ஆதரவாக. அது மட்டுமா? பில்கிஸ் பானு பதினோரு அயோக்கியர்கள் பார்ப்பனர்கள் கற்பழித்து கொலை செய்தார்களே, அவர்களுக்கு ஆதரவாக யார் வருகிறார்? யார் வருகிறார்? இந்த அயோக்கியர்கள் தான் வருகிறார்கள் ஆதரவாக. அஜய் ரஸ்தோகி, இப்பொழுது அந்த பெயர் பிரபலம். விஜய் வழக்கை சிறப்பு எஸ்ஐடி அமைத்து அதற்கு தலைமையார தலைமையாக இந்த அஜய் ரஸ்தோகியை வைத்திருக்கிறார். இவர் என்ன செய்தார்? அந்த பதினோரு குற்றவாளிகளையும் விடுதலை செய்தார். இதன் பிறகு இதற்கு மேல் ஒரு வழக்கு போட்டு அவர்களை மீண்டும் சிறைபிடித்தார்கள். இந்த அயோக்கியர்கள் அந்த பதினோரு பேர் ஜாமீனில் வெளியே வந்தபோது குஜராத்திலே அவர்களுக்கு மாலை அணிவித்தார்கள். ரேபிஸ்டுகளுக்கு, குற்றவாளிகளுக்கு கொடுங்குற்றம் செய்து பனிரெண்டு பேரை கொலை செய்துவிட்டு, பில்கிஸ் பானுவின் குழந்தை உட்பட அத்தனை பேரையும் கொலை செய்துவிட்டு அந்த குடும்பத்தில் பில்கிஸ் பானுவை மாறி மாறி கற்பழித்த கொடூர குற்றவாளிகள் இந்த பதினோரு பேர். அவர்களுக்கு ஆதரவாக நின்றது யார்? இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்கி கும்பல். அவர்களுக்கு மாலை மரியாதை செய்தார்கள். நாட்டில் உலகில் எங்கும் நடக்காத கொடூரம், கேவலம், காரி துப்பக்கூடிய கேவலம். யூபியிலே நடைபெறாத கொடுமைகளா? எம்எல்ஏ எம்பி பிரிஜ் பூஷன் மல்யுத்த வீராங்கனைகளை கற்பழித்தான். யாரவன்? பிஜேபிக்கார். இத்தகைய அயோக்கியர்கள் நிறைந்த கட்சியை வைத்துக்கொண்டு, கொடும் குற்றவாளிகளின் கூடாரமாக இருக்கிற ஒரு கட்சியை வைத்துக்கொண்டு, சிங்கப்பூர் அதிபர் ஒரு முறை சொன்னார், பார்லிமெண்டில், இந்திய பார்லிமெண்டில் எழுபது சதவீதத்திற்கு மேல் குற்றவாளிகள் என்று சொன்னாரே, அது எத்தனை உண்மை! ஒரு மனிதர் பேசுகிறார், இந்த மாநிலத்தில், பீகார் மாநிலத்தில் இவர்கள் தமிழ்நாட்டிலே துன்புறுத்தப்படுகிறார்கள், என்று பேசுகிறார். முன்னர் நடந்த தேர்தலில் அமித்ஷா, பிஜேபிக்கார இந்த மோடி இவர்களெல்லாம் என்ன பேசினார்கள்? ஒடிசாவிலே இருக்கிற அந்த கோவிலின் கருவறை திறவுகோல் தமிழர்கள் திருடி கொண்டு போய்விட்டார்கள் என்று பேசினார். ஆக தமிழ்நாட்டின் மீது வன்மத்தை கக்குகிற இந்த தலைவர்கள் இவர்களெல்லாம் யார்? ஒரு பொறுக்கி பேசினானா இப்படி? ஒரு திருட்டு கம்யூனாட்டி பேசினானா? ஒரு அயோக்கியன் பேசினானா? ஒரு பிரிவினைவாதி பேசினானா என்று கேட்டீர்களானால் இல்லை. ஒரு வெறிநாய் பேசியதா என்றால் இல்லை. இதை யார் பேசுவது? பிரிவினைவாதத்தின் தலைவன் பிரதமர் மோடி பேசுகிறார். எவ்வளவு பெரிய அவமானம் பாருங்கள். அந்த பதவிக்கே லாயக்கற்ற ஒரு நபர் கீழ்த்தரமாக கீழ்த்தரமாக கேவலமாக அயோக்கியத்தனமாக கருத்துக்களை வெளியிடுவது, மக்களை பிரித்தாள்வது, மாநிலங்களை பிரித்தாள்வது, ஜாதிகளை பிரித்தாள்வது, மதங்களில் அயோக்கியத்தனங்கள் செய்வது, இத்தனைக்கும் இந்த அயோக்கியர்கள் காரணம். இவர்கள் தான் இன்றைக்கு குதிக்கிறார்கள். கோவையிலே இப்படி நடந்து விட்டதே, ஐயோ பொறுக்கி நாய்களை, உங்கள் மாநிலங்களை பாருங்களடா. யூபியை பாருங்கள், அன்றாடம் குற்றங்கள், அன்றாடம் கொலைகள், அன்றாடம் கற்பழிப்புகள். குஜராத்தை பாருங்கள், அன்றாடம் கொலைகள், அன்றாடம் கற்பழிப்புகள், அன்றாடம் அயோக்கியத்தனங்கள். மணிப்பூரிலே இன்றளவுக்கும் நடைபெறுகிறது. அயோக்கியர்களே, பொறுக்கி நாய்களை, திருட்டு கம்மநாட்டிகளே, அறிவு இருக்கிறதா உங்களுக்கு? கொஞ்சமேனும் உங்களுக்கு மனசாட்சி வேலை செய்கிறதா? திருட்டு பொறுக்கி நாய்களே, உங்களைத்தான் கேட்கிறேன். இங்கே இருக்கிற வானதி உட்பட அண்ணாமலை உட்பட அயோக்கியர்கள் அத்தனை பேரும் தங்களுடைய மாநிலங்களிலே ஆட்சி புரிகின்ற அந்த மாநிலங்களே, தங்களுடைய கட்சி ஆட்சி புரிகின்ற மாநிலங்களிலே நடைபெறுகின்ற அந்த அயோக்கியத்தனங்களை தட்டி கேட்பதற்கு வக்கில்லை, வகையில்லை. இங்கே அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடைபெறுவதை பெரிதுபடுத்தி காட்டுகிறீர்களே, வெட்கமாக இல்லை? வெட்கமாக இல்லையாடா உங்களுக்கெல்லாம்? சோறு தின்கிறீங்களா, வேற ஏதாவது திங்கிறீங்களாடா? நடிகை ஓவியா அவர்கள் கேட்டார்களே விஜயை பார்த்து, you are eating rice or something else, நீ சோத்தை தான் தின்றியா இல்லை வேற ஏதாவது தின்றியாடா என்று கேட்டார். அப்படித்தான் கேட்க தோன்றுகிறது. ஏன் இப்படி நடக்கிறது இங்கே? இதற்கெல்லாம் யார் காரணம்? மக்களிடம் விழிப்புணர்ச்சி குறைவாக இருக்கிறது. அவர்கள் இவர்களெல்லாம் பேசுகிற போது அங்கேயே செருப்பை எடுத்து அடித்திருக்க வேண்டும். இப்படி நடந்திருக்காது. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோமே. அண்ணாமலை யூனிவர்சிட்டியிலே கற்பழிப்பு நடந்த போது யார் அந்த சார் என்று கேட்டார்கள். இப்பொழுது கோவையிலே வானதி சீனிவாசன் தொகுதியிலே நடைபெற்றிருக்கிற யார் அந்த மேடம் என்று கேட்பதா? இதெல்லாம் அங்கே இன்றும் இங்கொன்றும் நடக்கிறது. ஆனால் இதை பெரிதுபடுத்த எண்ணுகிறீர்கள். உங்களுடைய மாநிலங்களில் நடைபெறுவதை மறைத்துவிட முயல்கிறீர்கள். இன்றைக்கு இருக்கிற சூழலில் இதை மறைத்துவிட முடியாது, மறந்துவிட முடியாது. மக்கள் நினைவில், நெஞ்சில் நினைவு, அவர்கள் நினைவில் நிலையாக இடைபெற்றிருக்கிறது. இதை என்றைக்கும் மறந்துவிட முடியாது.
அதேபோல் இன்றைக்கு எடப்பாடி அவர்கள் எத்தனை கீழ்த்தரமாக அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி இன்றைக்கு இந்த அடிவெரடியின் கையிலே சிக்கிக் கொண்டிருக்கிறது, அடிமையின் கையிலே சிக்கிக் கொண்டிருக்கிறது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அடிமை பெண் என்று ஒரு படத்தை எடுத்தார். இன்றைக்கு அடிமை திருமகன் என்று படத்தை பட்டத்தை எடுக்க வேண்டும். அந்த பட்டம் எடப்பாடிக்குத்தான், வேற யாருக்கும் அல்ல. செங்கோட்டையன் சொன்னது போல் துரோகத்திற்கு ஒரு நோபல் பரிசு கொடுக்க வேண்டுமானால் எடப்பாடிக்குத்தான் கொடுக்க வேண்டும். இதை பட்டவர்த்தனமாக இன்றைக்கு மக்கள் அறிந்திருக்கிறார்கள். இவர்களெல்லாம் மண்ணை கவப்போவது உறுதி. இந்த அடிமைகள் அத்தனை பேரும் மண்ணை கவப்போவது உறுதி. கோவை பீளமேட்டிலே நடைபெற்ற குற்றத்திற்கு குதித்தார்களே, இன்றைக்கு மூன்று அயோக்கியர்களை, தெருநாய்களை, வெறிநாய்களை காலில் சுட்டு பிடித்திருக்கிறது காவல்துறை. இவ்வளவு சீக்கிரத்தில் நடைபெற்றிருக்கிறது. உங்கள் மாநிலங்களில் நடைபெற்றிருக்கிறதா? பிஜேபிக்காரர்களே, சங்கிகளே, உங்கள் மாநிலங்களில் இப்படிப்பட்ட தீர்ப்பு உடனே வந்திருக்கிறதா? இவர்களில் காலை சுட்டிருக்க வேண்டாம், இவர்களுடைய ஆணுறுப்புகளை சுட்டிருக்க வேண்டும். ஒரு புதிய சட்டம் இயற்றப்பட வேண்டும். எவனெல்லாம் இப்படிப்பட்ட கற்பழிப்புகளில் ஈடுபடுகிறானோ அவனுக்கு உடனே அவனுடைய ஆண்மையை அற்றுப்போக வைக்கும் அளவிற்கு, அவன் உறுப்பே வேலை செய்ய முடியாத அளவிற்கு ஊசி போட்டு விட வேண்டும், காயடித்து விட வேண்டும். நாய்களுக்கு கருத்தடை செய்கிறீர்களே, இந்த தெருநாய்களுக்கும் இப்படிப்பட்ட சிகிச்சை, முதல் சிகிச்சை அளித்து விட வேண்டும். முதல் உதவி இதுதான், முதல் உதவி. எவனெல்லாம் கற்பழித்து விட்டு வருகிறானோ, பிடிபடுகிறானோ, அதற்கு நீதிமன்றம் போவதற்கு முன்பாகவே அவனை காயடித்து விட்டு பிறகு நீதிமன்றத்திற்கு போங்கள். தீர்ப்பு எதுவாகவும் இருக்கட்டும், பிடிபட்ட உடனே அவனுடைய காயடித்து விட வேண்டும். காலில் சுடுவது, அங்கே சுடுவது, இதெல்லாம் விட்டுவிட்டு அவனுடைய காயடித்து விட வேண்டும். ஆண்மைத்தன்மை நீக்கப்பட வேண்டும். இப்படிப்பட்ட தீர்ப்பை நீங்கள் சட்டத்தை இயற்றுங்கள். குற்றங்கள் குறைவதற்கு வாய்ப்பு ஏற்படும். நன்றி.